சரி, இப்ப நாங்க அமெரிக்கா பக்கம் போயிட்டு வருவோம்.
ஓ போலாமே.
எங்கட தாத்தா ஜனவரி 20 பதவி ஏற்க போகிறார், டொனால்ட் ட்ரம்ப்.
தாத்தாவாவே ஆக்கிட்டீங்களே. உங்களோட தாத்தா தான் எப்படியும் உங்களோட தாத்தாவாவே
ஓ ஓ இப்ப இது கூட கமலா ஹாரிஸ் ஆண்டியே எங்கண்டே தெரியாது. அவைய பற்றி ஒரு கதை இருக்கா?
ரெஸ்ட் எடுக்கிறாங்க.
ரெஸ்ட் எடுக்கிறாங்க. எனவே இப்ப அவரோட நிர்வாகத்துல, ட்ரம்போட நிர்வாகத்துல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பதவிகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. பணக்காரர் தெரிந்தானே உங்களுக்கு, அவருக்கு சும்மா வெடி மாதிரி ஆதரவு தந்திருந்தார் எங்களுடைய எலான் மஸ்க்.
இலான் மஸ்க். ஆகவே இலான் மஸ்க் தான் உலகின் நம்பர் 1 பணக்காரர்.
ஓ, எனவே அவருக்கும் ஒரு தலைவர் பதவி ஒன்று கிடைச்சிருக்கு ட்ரம்போட நிர்வாகத்துல.
ஓ, மிக முக்கியமான பதவி.
ஓமோ ஓமோ. எனவே அவரும் பதவியேற்க இருக்கிற நேரத்தில் அவர் செல்ல மகனோட கார்ல போய் கொண்டிருக்கிறார். அவருக்கு 4 வயது தான்.
அந்த செல்ல மகனுக்கு
அந்த அவரோட பேச்சு வந்து இப்பொழுது அந்த குட்டி பையன் பேச்சு வந்து வைரலாகி இருக்கிறது. கிட்டத்தட்ட அவர் எலான் மஸ்க் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் பதவியேற்றிருக்கிறார். பதவி ஏற்க இருக்கிறவர் பதவியேற்றம் செய்திருக்கிறார்.
பதிவேற்ற ஒரு சின்ன வீடியோ ஒன்று. பதவி ஏற்க இருக்கிறவர் பதிவேற்றம் செய்திருக்கிறார்.
ஓ, பதவியேற்றம் செய்திருக்கிறார்.
சரி, ஓகே.
எனவே இப்போது அது வந்து ஏராளமான மக்கள் வந்து பார்வையிட்டிருக்காங்க. நவா 3.4 கோடி பேர் இதுவரை அந்த வீடியோ ரசிச்சிருக்கிறாங்க.
வேற நீங்க என்ன இலான் மஸ்க் போட்டா வேற யார்கள் பார்க்காம இருப்பாங்களா? என்ன கதைக்கிறீங்க?
நம்மளும் பார்த்தோம். என்னண்டா அவரை கேட்கிறார் கேள்வி, எப்படிடா தம்பி அப்படியெல்லாம் இருக்கிறியா அப்படின்னு காய்ச்சிட்டு போவாங்க தானே.
இப்ப நான் பதவி ஏற்க போறேன் தானே தம்பி, என்ன செய்யலாம் நினைக்கிறாய், என்ன மாதிரி?
அப்ப என்ன என்ன பொறுப்பேற்க இருக்கும் அப்பா, என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்கிறீங்கன்ற உடனே அந்த மகன்ட கேட்ட போது
இப்ப இப்படிதான் கேட்டிருக்கார். அப்பா பொறுப்பேற்க போறேன் முக்கியமான பதவி ஒன்று, ஜனாதிபதி ட்ரம்ப் தலைமையில, என்ன என்ன சொல்ற தம்பி, என்ன செய்யலாம், என்ன மாதிரி?
ஓ அமெரிக்காவை காப்பாற்றுங்கன்னு உடனே சொல்லியிருக்கிறார்.
ஓ, சேவ் அமெரிக்கான்றார்.
அதுக்கு பிறகு அப்புறம் அப்படின்னு அதுக்கப்புறமா ட்ரம்புக்கு உதவுங்கன்னு சொல்லிக்கிறார். ஹெல்ப் ட்ரம்ப்.
ஓ, ஹெல்ப் ட்ரம்ப் பண்றார். இந்த மாதிரி அந்த மழலை குரலில் அவர் சொல்ற அந்த வீடியோ காட்சி வைரலாக இருக்கிறது.
சரி என்று அவரும் அப்படியே இதுன்னுட்டு அவர் இப்ப அதை போட்டிருக்கிறார். என்ன பதிவேற்றம் செய்திருக்கிறார்.
நீங்க இந்த சின்ன பிள்ளைங்க கதையை சொன்னதால அங்க பூம்ரா இருக்கிறாரே, பந்து வீச்சாளர் பூம்ரா, சமைக்கிறதுக்கு யூடியூப் பார்த்து பழகணும்னு சில பேர் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இவரும் டிவி பார்த்து தான் பால் போடுறதுக்கு பழகினாரா?
பும்ரா.
ஓ, டிவி பார்த்து தான் பந்து வீச பழகணும்னு சொல்லியிருக்கிறார்.
சின்ன வயசுலயா பார்த்தீங்களா?
ஓ, பாருங்களேன் அப்படின்னு முறையான பயிற்சி கிடைக்கலையா தனக்கு.
வேற லெவல்.
நேற்றைய நாள்ல உலகளாவிய ரீதியில மைக்ரோசாஃப்ட் சேவை முடங்கி போனது. அதை அந்த நிர்வாகமே அபிஷியலாக அறிவித்தது. எங்களுடைய சேவை முடக்கம் காரணமாக எங்களுடைய இயங்கு தளங்கள் பலவற்றை பயன்படுத்த முடியாத நிலைமை ஏற்பட்டது. குறிப்பாக அவுட்லுக், எக்ஸல் இவற்றையெல்லாம் பயன்படுத்த முடியாமல் போயிருக்கிறது. எங்களுடைய பலவற்றை பயன்படுத்த முடியாமல் போயிருக்கிறது. ஆனால் உங்களுடைய கோப்புகள், ஆவணங்கள் அனைத்தும் பாதுகாப்பாகவே இருக்கின்றன என்று மைக்ரோசாஃப்ட் அறிவித்தது. அடிக்கடி மைக்ரோசாஃப்டினுடைய சேவை முடங்கி போவதில்லை.
என்ன காரணம் என்று தெரியல. என்ன கொஞ்சம் ஆராய்ந்து பார்ப்போமா?
என்ன தாத்தாவாயிட்டாரே, அதால என்ன மாதிரின்னு தெரியல.
அதானே சில சில சிக்கல்கள் காணப்படுகிறது.
ஆனா இப்ப அவர் நிர்வாகத்துல முழுமையா தலையிடுறதும் இல்லை. அவரை நீ கொஞ்சம் கடைசி காலத்துல நீ அவர் என்ன வயசும் தானே, கொஞ்சம் என்ஜாய் பண்றார்.
நூல்கள் தட்டுப்பாடும் இலங்கையில காணப்படுவதாக சொல்லப்பட்டிருக்குது. அதிகமான நூல்கள், இந்த புத்தகங்கள் தெரியும் தானே உங்களுக்கு?
ஆமா ஆமா ஆமாம்.
அந்த நூல்கள் வரி வந்து அதிகரித்ததன் காரணமாக இறக்குமதி செய்கிற இல்லையாம்.
ம்
அதே மாதிரி இங்க அச்சுற என்றாலும் அதற்கான மூலப்பொருட்கள் வந்து விலை அதிகரித்து வரியால் அதிகரித்து காணப்படுவதால இவ்வாறான இதுகள் வந்து அரிதாக காணப்படுவதாகவும் தட்டுப்பாடு நிலவுவதாகவும் சொல்லப்பட்டிருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம். பேப்பர் பிரச்சனை, என்ன கடதாசி பிரச்சனை, அப்புறம் இங்க் பிரச்சனைன்னு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. சரி, ஓகே.
நிறைய பிரச்சனைகள் காணப்படுகிறது.
ம்.
இனி நாங்க ஒண்டா ஒண்டா எங்களுக்கு கிடைக்கிற செய்திகளை உங்களோட பகிர்ந்து கொள்ளுவோம்.
ஆமாம், ஜப்பான் போவோம்.
இப்ப நாங்க எங்க போவோம்? ஜப்பான். ஜப்பான் போய் முடிய நாங்க ஒரு கனடாவுக்கு போயிட்டு வருவோம்.
அப்படியா? ஒரே நாள்ல ரெண்டு பக்கம் போயிட்டு வரலாமா?
பரவாயில்ல. இப்ப ஜப்பான்ல என்ன நடக்க போகுது?
ஜப்பான்ல இனி வேலை செய்யறவங்களுக்கு, அதாவது 2025ஆம் ஆண்டிலிருந்து 4 நாட்கள் மட்டும் வேலைக்கு வந்தா காணுமா? 4 நாட்கள் மட்டும் வேலைக்கு வந்தா காணுமா?
என்ன காரணம்? குடும்பத்தோட செலவழிக்க சொல்றாங்களோ?
குடும்பத்தோட நேரத்தை செலவழிக்கட்டுமாம். ஏனென்றால் அங்கே பிறப்பு விகிதம் குறைந்திருக்கிறது. சனத்தொகையில பெரிய வீழ்ச்சியை கண்டிருக்கிறது ஜப்பான். கடந்த ஆண்டுகளையும் அப்படிதான் இருந்ததாம். அதிகரிக்கும் அதிகரிக்கும் என்று பார்த்துருக்கிறாங்க, அதிகரிக்கிற மாதிரி தெரியல. எப்போ பார்த்தாலும் வேலை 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 வேலை.
உழைக்கிறாங்க, ஓடி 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 வேலை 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 ப்ரெஷர்.
ஓ ஓ வேலையிலே கவனம் செலுத்துறாங்களாம், குடும்பத்தின் மீது கவனம் செலுத்துறது இல்லை.
ம்
துணைவியாரோட நேரம் செலவழிக்கிறது குறைவு. இதை கருத்தில் கொண்டு அங்கே இருக்கிற நிறுவனங்களுக்கு ஒரு விதமான திட்டத்தை கொண்டு வந்து அதை வருகின்ற 2025ஆம் ஆண்டிலிருந்து அமுல்படுத்த போறாங்களாம்.
ம் ம் 4 நாட்கள்.
வாரத்தில் 4 நாட்கள் மட்டும் வேலை, மிச்சம் 3 நாட்கள் நீங்க வீட்டில் உங்களுடைய உறவுகளோடு, உங்களுடைய வீட்டு அங்கத்தவர்களோடு நேரத்தை செலவழிங்க என்று சொல்றாங்களாம்.
சூப்பர். என்று சொல்லியிருக்காங்க.
எப்படி பிளான்?
நல்ல பிளான் தானே.
ம் ம்
ஓகே, கனடா பக்கம் போனா கனடா பிரதமர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, அமெரிக்க டொனால்ட் ட்ரம்புக்கு இப்ப நாங்கள் அண்மையில கூட எங்களோட நிகழ்ச்சியில சொன்னோம், கனடாவிலிருந்து இறக்குமதி செய்கிற பொருட்களுக்கெல்லாம் 25% வரி விதிக்க போறாங்கன்னு சொல்லி சொன்னோம் தானே.
ம் ம் ஓம் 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 ஓம்.
அதை வந்து அவர் வன்மையா கண்டிச்சிருக்கிறார். எனவே இப்படி செய்வீர்களாக இருந்தால் கனடாவினுடைய பொருளாதாரத்தை அது கடுமையாக பாதிக்கும் என்று கனடா பிரதமர் சொல்லியிருக்கிறார்.
ஏற்கனவே இறுக்கம் நெருக்கடி, என்ன இறுக்கம் நெருக்கடி சிக்கல், இப்படி 1000 பிரச்சனை இருக்க மத்தியில தான் கனடாவே ஓடிட்டு இருக்கு இப்ப.
ஓ ஓ கனடா, அதே மாதிரி மெக்சிகோ போன்ற நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 25% வரி விதிப்பது தொடர்பாகத்தான் அவர் டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருந்தார்.
அப்படி இல்லையா?
அதுக்கு இப்ப அவர் பதில் வழங்கியிருக்கிறார் கனடா பிரதமர்.
ம்.
மச்சான், நீ அப்படியெல்லாம் விதிச்சேன்னு சொன்னா எங்களோட பொருளாதாரம் சிக்கலாகும்டாப்பா அப்படின்னு.
மச்சான், இப்ப நேரம் 9:15 ஆகி இருக்கிறது.
அவ எப்படி சொல்லிருப்பார் அவர்? அங்கிள் என்ன
என்ன அங்கிள் என்ன சொல்லியிருக்க மாதிரி மிஸ்டர் ட்ரம்ப் இல்ல மிஸ்டர் ட்ரம்ப்.
சார் என்ன?